அது ஏன் அவரை சரி விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்களை வானூர்தி நிலையத்துக்குள்ள போய் ஒரு பயங்கரவாதி போல ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல அவரை போய் பிடிச்சு கைது பண்ணி அதை ஒரு செய்தி, நீங்க வேற செய்தியை மறைக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க. அதான் உண்மையிலே உண்மைதான். அப்ப நீங்க இதை எதுக்கு இவ்வளவு பெருசு பண்றீங்க? உண்மையிலே அவர் பாட்டுக்கு அவர் வேற எங்கேயோ அவர் ஆன்மீக சொற்பொழிவோ வழிபாடோ யோகா பயிற்சியோ கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. நீங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள போக அனுமதிச்சது, யாரோட அனுமதி இல்லாம நான் போய் இப்ப நானே ஒரு கல்லூரியில போய் பேசுறேன்னா அந்த கல்லூரி என்னை அழைக்காம என்னை யாரும் கூப்பிடாம நானா போய் பேச முடியுமா? இல்ல பேசிடுனா ஆசிரியர் பெருமக்கள் அவங்களுக்கு தெரியாது, யாரோ பேச சொல்லி அனுப்புனாங்க, பேச்சாளர் வர்றாங்க, மேல இருந்து உத்தரவு வருது, ஆசிரியர் அதை அனுமதிக்கலைனாலும் நீங்க பணியிட மாத்திருப்பீங்க. உண்மையா இல்லையா? அனுமதிச்சதுக்கு இப்ப மாத்துறீங்க, அனுமதிக்கலனாலும் அப்புறம் என்ன பேச்ச கேட்க மாட்டியான்னு தூக்கி போடுவீங்க. என்ன பண்ண?
இது திட்டமிட்டு நடக்குது தமிழ்நாட்டில். இந்துத்துவாவை எப்படி புகுத்தணும், அதாவது சனாதன இதை மறுபடியும் கொண்டு வரணும், இந்த குலக்கல்வி திட்டம் அந்த காலத்துல இருந்து எல்லாத்தையுமே கொண்டு வந்தோன்னு திட்டமிட்டு, அதாவது திமுக அரசு பிஜேபி அரசு கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு இதை வந்து செயல்படுத்துது. இதை வந்து பார்த்ததுனால இன்னைக்கு வந்து எல்லாம் பேசுகிறான். ஆனால் அந்த மகாவிஷ்ணு மாதிரி ஏராளம் பேர் தமிழ்நாட்டில் உள்ள புகுத்தப்பட்டிருக்கிறான். ஏராளம் பேர், ஏராளமானோர். அதாவது இன்னும் சொல்ல போனால் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட RSS உடைய ஆட்கள் தமிழ்நாட்டில் உள்ளே புகுந்திருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாங்க. பாடசாலை இன்னைக்கு பாடசாலைக்குள்ளே பூந்துட்டாங்க. என்ன சொல்கிறாருன்னா அன்பில் பொய்யாமொழி என்ன சொல்கிறாருன்னா, மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்கிறாருன்னா, இது எனக்கு தெரியாது, இது வந்து மிகப்பெரிய குற்றம், அவர் அந்த மகாவிஷ்ணு உள்ளே பூந்து எனக்கு தெரியாது, நான் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் நீங்கள் இருக்கிறீங்க, தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறையை நீங்கள் வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாமல் எப்படி ஒரு மனிதன் ஒரு ஆள் அந்த பாடசாலைக்குள்ளே நுழைஞ்சிருக்க முடியும்? இதுதான் எங்களுடைய கேள்வி. எப்படி நுழைய முடியும்? உங்கள் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்கிறீங்க, நீங்கள் தான் எல்லாம் பார்க்குறேன்னு சொல்கிறீங்க, கேட்டால் தலைமை ஆசிரியரை நாங்கள் தூக்குறோன்னு சொல்றீங்க. தலைமை ஆசிரியர் நான் எனக்கு தெரியும், எனக்கு இப்போது ஆம்ஸ்ட்ராங்கான கொலை வழக்கு நடந்தது, எவன் உண்மையான குற்றவாளினை கண்டுபிடிக்கல. ஏன்னா அதுக்குள்ளேயே வந்து கூலிக்கு மாரடிக்கிறவங்க போய் கொள்றீங்க. அது மாதிரி தான் இந்த தலைமை ஆசிரியர்கள் இடைமாற்றம் செஞ்சுது. இது திட்டமிட்டு நடக்குது. ஏன்னா திமுகவுடைய அதாவது வரவேற்பு இல்லாமல் யாரும் வந்து பாடசாலைக்குள் நுழைய முடியாது. இது திட்டமிட்டு திமுகவும் பாஜகவும் நடத்துகிற மிகப்பெரிய, அதாவது சனாதனத்தை மறுபடியும் தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கான வேலை இதுதான். தெரியுதா? இதுதான் வேலை, இதுதான். மறுபடியும் வந்து குலக்கல்வி திட்டம், அதை வந்து எல்லாத்தையும் சனாதனம், அப்புறம் வந்து தலையில பிறந்தவன், காலில் பிறந்தவன், தோலில் பிறந்தவன், தொடையில பிறந்தவன், இடுப்புல பிறந்தவன், பஞ்சமரு, அப்புறம் வந்து எல்லாத்தையும் வந்து இதை கொண்டு வருவதற்கான வேலையை திமுக திட்டமிட்டு செய்கிறது. திமுக பிஜேபியோடு கள்ள கூட்டணி வைத்து இதை நிறைவேற்றுவதற்கு இதை பார்க்கிறது. இது வந்து பிரச்சனையான உடனே தாங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு, தாங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்ன திமுக அரசு ஆடுகிற நாடகம் தான் இது. இதுல பெரிய சதி வேலை இதுல நிறைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் தெரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, இதுல வந்து யார் யார் பார்க்கறாங்கன்னு அந்த உமா ஆனந்த்னு ஒரு லேடி, அதுக்கப்புறம் வந்து பாண்டு, இந்த சனாதன சக்திகள், சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறவர்கள் இந்த மண்ணை நாசமாக்குற வேலையை தொன்று தொட்டு செய்கிறார்கள். என்னைக்கு வந்து கலைஞருக்கு அந்த 100 ரூபா நாணயம் வந்து ராஜ்நாத் சிங் கொண்டு நீங்க கொடுத்தாரோ அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு நீங்க எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறீங்கன்னு. கேட்டா சீமான் தான் வந்து பி டீமு பி டீமுன்னு மானரோசம் இல்லாம Seeman B team, Seeman B டீமுன்னு சொல்லுவான். இன்னைக்கு பாஜகவுடைய மெயின் டீமே திமுக என்பதை நாடு நன்றாக அறிந்து வைத்திருக்கிறது. நான் என்ன சொல்றேன், அந்த தலைமை ஆசிரியர்களை வந்து நீங்க வந்து இடமாற்றம் செய்ததை விட இந்த பொறுப்பை ஏற்றிருக்க மரியாதைக்குரிய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பதவி விலகணும். இதை நாங்கள் சொல்றோம், பதவி விலகணும். அது மாத்திரமல்ல, அந்த கல்வி அதாவது சேர்மனாக, கல்வி தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிற, கல்வி ஆய்வாளராக நியமிக்கப்பட்டிருக்கிற, கல்வியினுடைய பாடசாலையினுடைய பொறுப்பேற்றிருக்கிற எல்லாரையும் வந்து வேலையை விட்டு அனுப்பணும். அதுதான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, சுயமரியாதை அறிவிக்கப்படுகிற கல்வியை இந்த மக்களுக்கு நல்ல நிலைமையை, அது எந்த விதமான மத சார்பையும் சார்பின்மையும் இல்லாமல் நடத்த வேண்டும் என்பதுதான் தொன்று தொட்டு தமிழ்நாட்டில் நடக்கிறது. இன்றைக்கு ராஜாஜி காலம் போல், ராஜாஜி எப்படி இந்த மண்ணிலே குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாரோ அதுபோல கலைஞருடைய மகனாக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் மறுபடியும் சனாதனத்தை, குலக்கல்வி திட்டத்தை இந்த மண்ணிலே நிறைவேற்றுவதற்கு பாஜகவோடு கள்ள கூட்டணி வைத்து செயலாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நான் குற்றம் சாட்டுகிறேன்.
அவரு முழுக்க முழுக்க இந்த ஆர்எஸ்எஸ் ஓட சித்தாந்தத்தில் தாங்க வந்துட்டு இருக்காரு. இந்த ஆர்எஸ்எஸ் ஓட சித்தாந்தத்தை வந்து திராவிட கட்சி வழக்கம். ஏன்னா திராவிட கழகம் போலதான் ஆர்எஸ்எஸ்ன்னு ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களே தன் கைப்பட எழுதியிருக்காரு, முரசொலியில வந்திருக்கு. அதனால அதுவும் ஒரு சமூக நல இயக்கம் தான் அப்படின்னுவாங்க இவங்க. இவங்க ஆட்சி அதிகாரத்துல வரும்போது எல்லாமே ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தை விதி விளைவிக்கிற வகையா தான் இவங்க நடத்துவாங்க. ஏன்னா இது காரணம் என்னன்னா, இந்த ஆர்எஸ்எஸும் அவங்களோட சித்தாந்தமும் சரி, இந்த திராவிடத்தோட சித்தாந்தம் ஒண்ணுதான். ஏறத்தாழ ரெண்டு பேரும் ஒரே கூட்டையில வந்து மட்டை தான். ஏன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஆர்எஸ்எஸ் சித்தாந்த பின்புலம் உள்ள இந்த மகாவிஷ்ணு அவர் எப்படி இவங்க வந்து இந்த மாதிரி பள்ளிகள்லாம் போயிட்டு நீங்க ஒரு மாணவர் மத்தியில ஒரு பிரசங்கம் பண்ணுங்கன்னு எப்படி இவங்க சொல்லுவாங்க? திராவிட மாடல் ஆட்சியில அந்த சித்தாந்தத்தை விளைவிக்கிற வகையில விஷமத்தனமா பேசுற ஒரு சொற்பொழிவாளர் இவங்க எப்படி அனுமதி கொடுக்குறாங்க? இதுல இருந்தே தெரியலையா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதானே? இவ்வளவுதான். இது காலப்போக்குல மக்கள் மத்தியில இவங்க அம்பலப்பட்டு நிப்பாங்க. திமுக செய்யற தவறுகளை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சம்பவத்தெல்லாம் செஞ்சுதான் இருப்பாங்க. மக்கள் மத்தியில இவங்க அம்பலப்படுவாங்க.
அதாவது பள்ளிக்கூடங்கள்ல ஒரு அரசு பொதுவான பள்ளிக்கூடத்துல இது அவசியம் இல்லாத ஒண்ணுதான். ஏன்னா ஆன்மீகம் வேற, நம்முடைய கல்வி கற்றல் இடங்கிறது வேற. அவங்களோட ஆன்மீக கருத்துக்களை அது சம்பந்தமான விஷயங்களை அவங்க ஒரு கூட்டம் நடத்தியோ ஒரு பொதுக்கூட்டங்கள்ல அதை பறைசாற்றலாம், எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு. ஆனா அரசு பொறுப்பேற்கின்ற துறைகள்ல அரசு இயந்திரத்தின் கீழே நடக்கின்ற எந்த ஒரு இடத்துலையும் எந்த மதத்தினையும் நம்ம வந்து முன்னிறுத்தி பேசுறதுங்கிறது தவறு. அதுவும் இல்லாம முற்போக்கு சிந்தனைகளை விதைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. இப்பதான் நாம வந்து பழைய முற்போக்கெல்லாம் உதறி தள்ளிக்கிட்டு பகுத்தறிவு அந்த அந்த நிலைக்கு வந்து இன்றைக்கு எது நல்லது கெட்டது, ஆன்மீகம் எந்த அளவுக்கு உகந்தது எல்லாத்தையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில பொருத்தி பார்க்கிற அளவுக்கு மனிதனுடைய மூளையை செயலாற்றல் பெற்றுவிட்டது. இந்த நேரத்துல திருப்பி நம்ம பின்னோக்கி போய் அதுவும் சாபங்கள் பத்தி பேசி, அதாவது இது மாதிரி முன் ஜென்மத்துல பாவம் பண்ணி இருந்தா இந்த ஜென்மத்துல நாம வந்து குறைபாடுடன் பிறப்போங்கிறது அந்த குறைபாடு கொண்ட நல்ல மனிதர்களின் இதயங்களை பிளக்கின்ற செயல். அப்ப இப்ப இதை கேட்கிற குழந்தையின் வீட்டுல அம்மாவோ அப்பாவோ அப்படி ஒரு குறைபாடுடன் இருந்தாங்கன்னா இந்த பிள்ளைக்கு அறிவுரை கூறும்போது நீயே ஏதோ பாவம் பண்ணிட்டு வந்திருப்ப, நீ அதனாலதான் இப்படி எனக்கு அப்பாவா இப்படி கண்ணு தெரியாம இருக்க, இல்ல அம்மாவா கைகால் முடியாம இருக்க அப்படின்னு பிள்ளை எதிர்த்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பா அது அமையுது. சோ இந்த பிற்போக்கு சிந்தனைகளை விதைக்காம இப்போ இந்த வாழ்க்கையில நமக்கு என்ன அவசியம், நாம எப்படி நல்லொழுக்கமா இருக்கிறது, குழந்தைகளுக்கு தேவை இப்போ வந்து நல்லொழுக்க பயிற்சி தான். இந்த நல்லொழுக்க பயிற்சிக்கு முன்னெடுத்தா நல்லா இருக்கும். நன்னடத்தை வகுப்புகளை முன்னெடுத்து நடத்தி குழந்தைகளுக்கு உளவியல் ரீதியான வாழ்வியல் விஷயங்களை கத்துக் கொடுத்தா பேருதவியா அமையும், நல்ல ஆரோக்கியமான சமூகம் உருவாகுங்கிறத என்னோட கருத்து.
மகாவிஷ்ணு என்ற ஒரு நபர் வந்து ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்காரு, பரம்பொருள். இதெல்லாம் இவ்வளோ லேட்டா வந்து என்ன சொல்றது, அதை கண்டுபிடிச்சிருக்கிறது அப்படிங்கிறது, குறிப்பா இது வந்து ஏதோ ஒரு தனிநபர் ஒரு தனி ஆர்கனைசேஷன் வெளியில அப்படிங்கிறது வேற. பட் ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல நம்மளுடைய ஆர்டிகல் 28ன்னு நினைக்கிறேன், if I am not wrong, அதன்படி ஸ்டேட் ரன் ஸ்கூல்ஸ்ல ஆன்மீக பாடங்கள் எடுப்பது என்பது தவறு அப்படிங்கிறது நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு கான்ஸ்டியூஷன் ஏற்கனவே இருக்கும்போது ஒரு அரசு பள்ளியினுடைய நிர்வாகம் இதை அனுமதித்தது உள்ளபடியே தவறு. பட் அவர் ஒரு ஆர்கனைசேஷனா அவர் வேற எந்த இடத்துல போயிட்டு இதை பண்ணியிருந்தாலும் நான் கேட்க போறது இல்லை. ஸோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இப்படி நடந்தது தவறு தான். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கல்வித்துறை சிக்கல்களுக்கும் அரசியல் பிரச்சனைகளுக்கும் வாய் திறக்காத கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் அவர்கள் இதை குறித்து பேசுகிறார் அப்படின்னா எதை வந்து திசை திருப்புவதற்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு கல்விக்கூடங்கள்ல நடக்கக்கூடிய சிக்கல்கள் ஏராளம். இப்ப கூட கல்லூரியில நம்ம பார்த்தோம், என்ன அந்த டாய்லெட்ல பாம்புகள் வந்ததை நம்ம பார்த்தோம், சின்ன பிள்ளைகளுக்கு எத்தனை பாலியல் வன்கொடுமை நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி நடக்குதுன்ட்டு, பள்ளிக்கூடங்கள்ல கஞ்சா புழக்கங்கள் வந்து செய்திகளா வருது. எத்தனையோ விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும்போது அதை பத்தி எல்லாம் வாய் திறக்காத அன்பில் மகேஷ் அவர்கள் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்டை வந்து இதுக்கு எதிர்த்து கொடுத்துறாரு அப்படின்னா ஓகே ஃபைன், வரவேற்கத்தக்கதுதான். பட் அந்த அதர் பிரச்சனைகளுக்கும் மற்ற மற்ற கான்சிக்வன்சஸ்க்கும் ஒரு வாய் திறக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருக்கு.
இந்த பள்ளிக்கூடத்துல வந்து ஒரு முன் அனுமதி பெற்று அந்த பள்ளிக்கூடத்துல போறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அரசாங்கத்துக்கு தெரியாம, ஒரு அரசு ஊழியர்களுக்கு தெரியாம போக மாட்டாங்க. இதே நாளைக்கு வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல அண்ணன் சீமான் கலந்துக்கிறாங்கன்னா இவங்க விட்டுருவாங்களா? திமுக காரங்க அதிமுக காரங்க விட மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி ஆட்களை விடுறாங்க. விட்டுட்டு அதுல பிரச்சனை வரும்போது என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கிற சாதாரண அதிகாரிகளையும் வேலை செய்யற டீச்சர்ஸையுமே தண்டிக்கிற வேலையா பண்றாங்களே தவிர, இவங்க தான் அதுக்கு முழு பொறுப்பு இருக்கணும். இவங்களே அனுப்பிட்டு இவங்களே அதை தடுக்காம அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாரு அமைச்சர் அன்பிலா இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்றாங்க, இல்ல அவர் பண்றது பேசுறது தப்பான விஷயம், நடவடிக்கை எடுக்கணும், அவரை கைது பண்ணணுன்றதெல்லாம் முதல்ல வந்து உங்க மேல தான் நடவடிக்கை எடுத்துக்கணும். ஒரு பள்ளிக்கூடத்துல எந்த மாதிரியான கருத்துக்கள் பேசப்பட வேண்டும் என்பதை நிர்ணயிக்கிறது வந்து அரசாங்கம் தான். அந்த அரசாங்கம் சரியா இதை வந்து நடைமுறைப்படுத்தாம பேசிய பின்பு நீங்க நடவடிக்கை, அவர் பேசின கருத்து தப்பாவே இருக்கட்டும், இருந்தாலும் இதற்கு உடந்தையாக இருந்தது திமுக அரசு தான்.
அது வந்து தலைமை நிலைய ஆசிரியர் வந்து அவங்க பணியிட மாற்றுறது வந்து ரொம்ப தவறானது. அதை வந்து அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை தான் கேட்கணும். அதை அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
தெரியாம யாரும் உள்ள போய் ஒரு ஸ்கூல்ல வந்து பேச முடியாது. ஒரு நிர்வாகத்துக்கு தெரியாம எதுவுமே பேச முடியாது.
ஆசிரியரை வந்து ஆசிரியராக பார்ப்பாங்களே தவிர பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு பாத பூஜை செய்கிறது என்பது ஒரு மதம் சார்ந்த சடங்கு, ஒரு அறிவியல் சார்ந்த சடங்கல்ல, ஒரு மாணவர்களை உருவாக்குவதற்கான வாய்ப்பல்ல. மதங்கள் அதை பண்ணுது. குறிப்பாக மதங்கள் என்று சொல்லுகின்ற போது எப்பொழுதெல்லாம் இன்றைக்கு பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி முன்னுக்கு வருகிறதோ, இந்து முன்னணி முன்னுக்கு வருகிறதோ, RSS இயக்கம் முன்னுக்கு வருகிறதோ, அப்போதெல்லாம் இந்த மதங்களை முன்னெடுக்கும். அது எந்த பகுதி பிரச்சனையானாலும் சரி, மதங்களை முன்னிறுத்தி தான் அவர்கள் வந்து களத்தில் நிற்பாங்க. ஏன்னா மதம் என்பது ஒரு அரசியல் மாற்றத்துக்கு அவங்க கொண்டு போகக்கூடிய ஆகப்பெரிய கருவியாக இருக்கிறதுனால இன்னும் கல்வியில் வந்து மிக வேகமாக அவர்களுடைய பாட புத்தகங்கள் பெரும்பகுதி பார்த்தீங்கன்னாக்கா வரலாற்றையே ஒரு மாற்றி அமைக்கின்ற ஒரு மனநிலை தான். ஏற்கனவே இருந்த வரலாறு, அறிவியல் சார்ந்த வரலாறு, சமூகம் சார்ந்த இனம் சார்ந்த வரலாற்று அத்தனையுமே அவர் வந்து மதம் சார்ந்த வரலாறாக, புராணம் சார்ந்த வரலாறாக இருக்கிற அந்த சூழல்ல மோடி ஒரு நிலையில வந்து பிள்ளையாரை பார்த்து சொல்லுகின்ற போது அவர் வந்து வெளிப்போது அப்பயே ஆப்ரேஷன் பண்ணியே தலையை வச்சு மாற்றினாங்கிற ஒரு அறிவியலுக்கு புறம்பான பேசுகிற பேச்செல்லாம் வந்திருக்கிறது என்பதெல்லாம் நாடு அறியும். ஆக மதம் சார்ந்த அந்த கருத்தியல் என்பது மக்களை ஒரு அதை அடிமையாக்கவும் ஒரு முட்டாளாக்கவும் அவர்கள் சிந்திக்கப்படாமல் தடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக உருவாக்குகிற ஒரு பகுதி தான் கல்வி கூடத்திலையும் கல்வி நிலையிலும் வருகின்றது. அப்போ கல்வி கற்கக்கூடிய ஆசிரியர்கள் அல்ல கல்வி கொண்டு வரக்கூடிய பாட புத்தகங்கள் பல்வேறு இடங்களில மதத்தை சார்ந்து இன்றைக்கு அந்த கல்வி நிற்பதனால் மக்களும் அந்த ஒரு மனநிலையில ஒரு மடையனாக்குவதற்கு, அதாவது அறிவியலியாக்குவதற்கான ஒரு முயற்சியினுடைய ஒரு ஏற்பாடு தான் இந்த இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த சைதாப்பேட்டையில் நடந்த அந்த கல்வி கூடத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு ஒழுக்க கேடு என்று சொல்லலாம். புரியுதா? திராவிடம் இது இந்து மதத்தை மதிக்கிறது. அவங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டிலும் அது திராவிட முன்னேற்ற கழகம், ஸ்டாலினுடைய குடும்பம் முழுவதுமே அவர் சொல்றார் 90% இந்துக்கள் தான் நாங்கள் இருக்கிறோன்னு சொல்றாரு. அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய குடும்பத்தவர்கள் அங்கே எல்லா கோயில்களுக்கும் மத ஆச்சாரங்களுக்கும் போகக்கூடிய நிலைமை இருக்குது. ராம ஜென்ம பூமியில ராமர் கோயில் கட்டுவதற்கு ஸ்டாலின் மனைவி அவர்கள் துர்காதேவி அதற்கான பணத்தை நிதியாக கொடுத்ததெல்லாம் நமக்கு தெரிய வருகிறது. அப்போ இதில் நீங்கள் பார்க்கின்ற போது இந்த ஆட்சி செய்கின்ற திராவிட கட்சிகள் என்பது பெரியாரை பேசினாலும் அண்ணாவை பேசினாலும் மற்ற யாரை பேசினாலும் சரி, அவர்கள் இந்து மதத்தை முன்னிறுத்தி அதனுடைய அதில் ஒரு பகுதியாக தான் இருக்கிறார்களே தவிர ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு சிந்தனை போக்கு என்பது அவரிடம் கிடையாது. அதனால்தான் இந்த போக்குகளை இந்த பள்ளிக்கூடத்தில் நடந்த அந்த ஆசிரியர் தின விழாவில் இந்த மாதிரி மதம் சார்ந்த கருத்துக்கள் போதிப்பது என்பதை அவர்கள் பெருசுமை கண்டுகொள்ளல. இவ்வளவு பெரிய பூதாகரமா ஆகணும்னு அவங்க நினைக்கல. ஏன்னா ஏதோ நடக்குது, நடக்கட்டும், நமக்கு சாதகமா இந்துக்கள் ஓட்டையும் நம்ம வாங்கலாம், இந்துக்களுடைய கருத்துக்களையும் வழிபாட்டு செய்கின்ற சாமி கொண்டாடிகளையும் ஓட்டுகளையும் வாங்கலாம் என்ற வாக்கரசியல் தான் அவங்களுக்கு முன்னிருந்ததே தவிர இந்த மக்களுடைய அறிவிலி தன்மையோ அறிவற்ற தன்மையோ அதை ஆக்கிவிடும், மதச்சார்ந்த கருத்துக்கள் இது வந்து உள்ளே போகும் என்ற அந்த ஒரு மனநிலையெல்லாம் அவர்கிட்ட இல்லை. எனவேதான் நம்ம அதை பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு களம், இது ஆசிரியர் களம், பள்ளிக்கூட களம் என்பது கல்வியின் மூலமாக மக்களை தயார்படுத்தி, மாணவர்களை தயார்படுத்தி அடுத்த கட்ட இளைஞர்களை, இளைய தலைமுறைகளை இந்த சமூகத்துக்கு கொண்டு வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்ற ஒரு நோக்கத்தில் இன்றைக்கு அந்த கல்வி அமையணும் என்பது நாம் தமிழர் கட்சி நம்முடைய தலைவர் செந்தமிழ் சீமான் அவர்களை பார்க்கின்ற ஒரு பார்வை. ஆனால் அதுக்கு மாறாக அங்கே நடக்கிறது என்பதுதான் இது மிக கண்டனத்துக்குரிய பதிவாக நாங்கள் பார்க்குறோம், கண்டனத்துக்குரிய நடவடிக்கையாகவும் பார்க்குறோம். அரசு உடனடியாக அதை தலையிடணும். அது இது சம்பந்தமான நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஒரு தலைமை ஆசிரியர் மட்டும் அவங்களை வந்து வேலை நீக்கம் செய்வதனாலேயோ இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. ஆனால் தலைமை ஆசிரியர், அதுக்கு மேலே இருக்க கல்வி அதிகாரிகள் இருக்காங்க, அவங்களை கேட்காத இது நடக்குமா? அதுக்கு மேலே கல்வி அமைச்சர் இருக்காரு, அது கேட்காம நடக்க முடியுமா? ஆக தொடர்ச்சியாக நீங்க உங்களுக்கு தெரியாம இது நடந்து விட சொல்ல முடியாது. எனவே அதெல்லாம் இணைந்துதான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. எனவே இதில் வந்து உடனடியாக மதம் சார்ந்திருக்கிற இந்த கருத்துக்களை, மத ரீதியாக வருகின்ற சிந்தனை போக்குகளை அதை தடுப்பதற்கான முயற்சிகளை கைவிடணும். அதை சார்ந்த தலைமை ஆசிரியர் என்பது பலியாக்குவது சரியானதல்ல. அவர்கள் அந்த பணி நீக்கத்திலிருந்து, இடைக்கால நீக்கத்திலிருந்து விடுவிச்சு அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும். எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு மத ரீதியான கல்வி போதனைக்கு உருவாக்கக்கூடிய சூழலை உருவாக்காமல் தமிழக அரசு, திராவிட அரசு அதை பார்க்க வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை கோட்பாடு என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.